ஜானகி அம்மாவை வந்து எம்ஜிஆர் திருமணம் செய்து கொள்ளணும்னு நினைக்கும் போது ஜானகி அம்மாவோட கார்டியன் வந்து கொஞ்சம் காலதாமதம் செய்து கொண்டே வர்றாரு. அது எதுக்குன்னா, அப்போ வந்து மறுமண தடை சட்டம் வரப்போகுது, அது வரட்டும் அப்படின்னு அவர் வந்து எந்த ஒரு முடிவுக்கும் வராமல் நாள் இழுத்துக்கிட்டே வர்றாரு. அதுக்கிடையில மறுமண தடை சட்டம் வந்துருச்சு. ஆண்கள் வந்து ஒரு மனைவி இருக்கும்போது முறைப்படி விவாகரத்து பெறாமல் மறுமணம் செய்து கொள்ள இயலாதுன்னு. இப்போ என்னன்னா, சதானந்தவதி இருக்கும்போது எம்ஜிஆரால ஜானகி அம்மாவை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனா ஜானகி அம்மா வந்து எம்ஜிஆர் கல்யாணம் பண்ணிக்க போறாரு, கல்யாணம் பண்ணிக்கிருவாங்கன்னே நம்பி இவர் வீட்டிலேயே வந்து இருக்கிறாங்க. முதல்ல கொஞ்ச நாள் எதிர வீட்டில் வச்சிருக்காரு. அதுக்கு பிறகு நாடக மேடையில் அவர் குண்டு கருப்பி அவர் காலில் விழுந்து கால் முறிந்து கட்டு போட்டு இருக்கும்போது எம்ஜிஆரே ஜானகி அம்மா நம்ம வீட்டில் வந்து இருக்கட்டும்னு சொல்லவும் சதானந்தவதி அம்மா சரின்றாங்க. ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தான் இருக்காங்க. அதாவது சக்கரபாணி ஐயா பிள்ளைங்க, ஜானகி அம்மா, சதானந்தவதி எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்காங்க. ஆனால் முறைப்படி திருமணம் செய்து கொள்ள முடியலை. சதானந்தவதி அம்மாவுக்கு வந்து ஒரு கர்ப்பப்பையில் புற்றுநோய் வந்திருக்குது. அப்போது அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. P R S doctor B R Subramaniam, எம்ஜிஆருடைய குடும்ப டாக்டர் வந்து ஒரு முரட்டு வைத்தியம் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு எம்ஜிஆர்கிட்ட சொல்லிட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரு. கொடுத்ததுல அந்த அம்மாவுக்கு வந்து அது பாசிட்டிவாக ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிச்சு அதுக்கு பிறகு அவங்க பன்னிரெண்டு வருஷம் உயிரோட இருக்காங்க. அவருக்கு வந்து சதானந்தவதி அம்மா மேலே அவ்வளோ பிரியம். ஜானகி அம்மாவை வந்து கல்யாணம் பண்ண முடியலை சட்டப்படி. சதானந்தவதியையும் அவருக்கு விவாகரத்து பண்ண பிரியம் இல்லை, ஏன்னா அவங்களையும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரியெல்லாம் அவர் பிரியமா இருந்தனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தான் அவங்க இறந்தாங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகள் எம்ஜிஆரும் ஜானகி அம்மாவும் திருமணத்துக்காக காத்துக்கிட்டே இருந்தாங்க. அதற்கு பிறகு டான்சர் பத்மா சுப்பிரமணியனோட அப்பா டைரக்டர் கே சுப்பிரமணியம் அவர் தான் வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கையெழுத்து போட்டு ரெஜிஸ்ட்ரார் முன்னாடி உங்களுடைய திருமணத்தை பதிவு திருமணமாக செய்கிறாங்க. வருஷ வருஷம் அவங்களுடைய கல்யாண நாள் அன்னைக்கு சாண்டோ சின்னப்பா தேவர் ராமாவரம் தோட்டத்துக்கு போய் ரெண்டு பேருக்கும் பெரிய மாலை போட்டு கௌரவப்படுத்தி அந்த நாளை வந்து கொண்டாடுற வழக்கம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்துச்சு. அதனால எங் எப்போ நீங்கள் எம்ஜிஆரும் ஜானகியும் ஒரு நல்ல பட்டு சேலை பட்டு வேட்டெல்லாம் கட்டி நிற்கிற ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்களுடைய கல்யாண நாள் அன்னைக்கு எடுத்த ஃபோட்டோ.
எங்க போறீங்க?
வாழ்வீச்சு பழிக்கும் கண்வீச்சு.
அட, புலவர் மாதிரி பேச கத்துக்கிட்டீங்களே.